மிகுந்த எழுச்சியோடும் நம்பிக்கையோடும் அதிகார வர்க்கத்துக்கு ஒரு போராட்ட செய்தியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தினுடைய நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து நாற்பத்தி ஓராவது நாளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காத்திருப்பு போராட்டத்தினுடைய தலைவர் தோழர் பாலாஜி அவர்களே, போக்குவரத்து அமைப்பினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான மரியாதைக்குரிய தோழர் சேகர் அவர்களே, இதர நிர்வாகிகளே, தோழர்களே, இங்கே இன்றைக்கு வரவில்லை என்று சொன்னாலும் கூட தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் சார்பிலே போராட்ட வாழ்த்துக்களையும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் முதலாவதாக இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு ஊமை விழிகள் என்ற ஒரு படம், அதிலே ஒரு பாடல் வரும். அந்த பாடலிலே கடைசியாக ஒரு நான்கு வரிகள் வரும். யுத்தங்கள் தோன்றட்டும், இரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா, இரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா என்கிற வரிகள் மிகுந்த ஒரு உணர்ச்சியை அனைவருக்கும் ஏற்படுத்தும். இங்கே கொள்கை செத்து போன அமைப்புகள் எல்லாம் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதை நினைத்து கவலைப்படாமல் ஒதுங்கி செல்லக்கூடிய ஒரு சூழலிலே, எந்த சூழலிலும் கொள்கையை சாக விடமாட்டோம், அதை உயிர்ப்போடு வைத்துக் கொள்வோம் என்கிற உறுதியுடன் தொடர்ச்சியாக போராடி வரக்கூடிய சிஐடியு தலைமை தாங்கக்கூடிய அரசு போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஏன்னா இந்த போராட்டம் வெற்றி பெற்றால் அதனுடைய பலன்கள் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு மட்டுமல்ல, அரசாங்கத்திற்கு ஜாதகம் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது ஆளுங்கட்சியினுடைய தொழிற்சங்க அமைப்பில் உறுப்பினராக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் உட்பட எல்லோருக்கும் சேர்த்துதான் நாம் இந்த கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் நடத்தி கொண்டு போவோம் என்பதை நாம் உரக்க சொல்ல வேண்டும். எனவே இது தொழிலாளர்களுக்கான போராட்டம், தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமைக்கான போராட்டம், தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான போராட்டம். அதோடு இல்லாமல் இது ஒரு மக்களுக்கான போராட்டம். இன்றைக்கு போக்குவரத்து துறை உள்ளிட்ட எல்லா துறைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயப்படுத்தப்படுவது மட்டுமல்லாமல் பல்வேறு பணிமனைகள், அங்கு இருக்கக்கூடிய சில சில பணிகள் உட்பட எல்லாமே கான்ட்ராக்ட் பேஸ்ல தனியாருக்கு விட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் மிக அதிகமாக மேலோங்கி வந்து கொண்டு வருகிறது. அந்த நிலையை நோக்கி செல்லுமையானால் இன்றைக்கு இலவச பஸ் பயணம் உட்பட ஒரு முறையான அல்லது வந்து ஒரு பொருத்தமான கட்டணத்தில் பயன்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய பயண செலவுகள் எல்லாம் எந்த இடத்திற்கு போய் நிற்கும் என்பது யாரும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த துறை மக்களுக்கான துறை, பொது சேவைக்கான துறை, இது பொதுத்துறையிலே நீடிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்திதான் தொடர்ச்சியாக நம்முடைய அமைப்பு போராடி கொண்டு வருகிறது. எனவே ஒரு பக்கம் மக்களுக்கான போராட்டம், அந்த மக்களுக்கான போராட்டத்தை நடத்துபவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், அவர்களுடைய மருத்துவ செலவுகள் நடக்க வேண்டும், எல்லா விஷயமும் நடக்க வேண்டும். எனவே தானும் வாழ வேண்டும், இந்த சமூகமும் வாழ வேண்டும் என்கிற அரிய சிந்தனையோடு செயல்பட்டு வரக்கூடியவர்கள் தான் நாம் நடத்தி வரக்கூடிய இந்த போராட்டம், இந்த கோரிக்கைகள் எல்லாம். எனவே அரசாங்கம் இந்த தொழிலாளர்களுடைய நியாயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்ல வேண்டும், இந்த அரசு மட்டுமல்ல, இதற்கு முன்பு தமிழகத்தை ஆண்ட அரசு மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய அரசு எல்லாருமே ஒரு முதலாளித்துவத்திற்கு சேவை செய்யக்கூடிய அரசுகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏன்னா இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க இந்த மாதிரி பண்றாங்க, இல்ல இந்த சலுகை கொடுக்குறாங்க, அதனால இது சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போக்கு இன்றைக்கு நம்முடைய தேடி வருகிறது. ஒரு காலத்திலும் அது போல அவர்கள் நினைக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் இது எல்லா விஷயத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய தலைவர்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். எல்லா விஷயத்துக்கும் இன்னைக்கு பேட்டரி பஸ் வருது அல்லது வேற பஸ் வருதுன்னாங்க, அது இந்த கவர்மெண்ட் போட்ட ஒப்பந்தம் கிடையாது. இதற்கு முந்தைய அரசாங்கம் போட்ட ஒப்பந்தம் அது இப்போது நடைமுறைக்கு வருது. ஆனா இந்த அரசு என்ன சொல்லும்? நாங்க செய்யல, அவங்க செஞ்சாங்கன்னு சொல்றோம். நீங்க என்ன பண்றீங்க? அப்ப நீங்க இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு போனீங்கன்னாக்க அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக அதுல பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுவது தொழிலாளர்கள் தான். ரெண்டு கேள்விகள் தான் நம்ம இந்த அரசை பார்த்து கேட்கிறோம். இது என்ன ஒரு நியாயம் சொல்லுங்க, என்ன ஒரு நியாயம்? உலகத்துல எந்த நிறுவனத்திலையும் நடக்காது போல. இப்ப நான் வந்து ஒரு நிறுவனத்துல, நான் என்று சொன்னால் ஒரு போக்குவரத்து தொழிலாளியோ அல்லது அரசு ஊழியரோ அல்லது ஈபியில வேலை செய்யறவங்களோ அல்லது வேற எந்த துறையில வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி இருந்தாலும் சரி, நான் ஒரு முப்பது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் உழைக்கிறேன். நான் உழைச்சு என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை சக்தியையும் இந்த நிறுவனத்தினுடைய மேம்பாட்டிற்காக, மக்களுடைய சேவைக்காக நான் செலுத்தி இருக்கிறேன். என் குடும்பத்துக்கு செலவழிச்சதை காட்டிலும் இந்த பணியின் மூலமாக சமூகத்துக்கு தான் நான் செலவழிச்சிருக்கிறேன். அப்ப ஒரு அறுபது வயசு எட்டிய பின்பு என் உடம்புல வலு இருக்காது. இப்ப ஒரு முப்பது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் இந்த நிறுவனத்தினுடைய மேம்பாட்டுக்காகவும் அரசு செயல்படுத்திய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் உழைத்த ஒரு தொழிலாளியை ஓய்வு பெற்று அவன் பணியிலிருந்து விடுவிப்பு செய்ய செல்லக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு மரியாதையா நடத்த வேண்டாமா? ஒரு கண்ணியமா நடத்த வேண்டாமா? அப்படி நடத்தாத ஒரு அரசு எப்படி ஒரு மக்கள் மேல அரசாக இருக்க முடியும்? தொழிலாளர் மேல அரசாக இருக்க முடியும்? நீங்க என்ன கோஷம் வேணாலும் வைங்க, சித்தாந்த போராட்டத்துல மற்ற விஷயங்கள்ல எல்லாத்துலயும் நீங்க வைங்க. ஆனா தொழிலாளர் வர்க்கத்திற்கு நீங்க இது மாதிரியான ஒரு ஒரு அநீதி இழைத்துக் கொண்டிருந்தால் அதுக்கு என்ன நியாயம் கற்பிக்க போறீங்க? முப்பது வருஷம் வேலை செஞ்சு வீட்டுக்கு போறவங்க வெறுங்கையோட அனுப்புறீங்க, கூசாதா உங்களுக்கு? வெக்கமா இருக்காதா? அவன் பணம் தானே, நீ என்ன இனாம் தருவீங்க? சேமநிதி அவன் சம்பளத்திலிருந்து பிடிச்சு சேர்த்து வச்சிருக்கிறீங்க. எல்ஐசி இன்சூரன்ஸ் பிரீமியம் அவன் சம்பளத்திலிருந்து பிடிச்சு கொடுக்குறீங்க. பென்ஷனுக்கு உண்டான தொகை நீங்க கருணை காட்டுவதல்ல, அவனுக்கு வழங்கக்கூடிய பிஎஃப்ல நிர்வாகம் செலுத்தக்கூடிய பகுதியை வைத்துக் கொண்டு அதிலிருந்து ஒரு கணக்கீடு செய்து அந்தந்த நிறுவனங்கள் அவங்களுடைய கால்குலேஷன் ஏற்ற மாதிரி போகட்டும். நீங்க எதுவுமே யாசகம் கிடையாது. ஆனா நீங்க வந்து உழைச்சவனுடைய பணத்தை புடுங்கி வச்சுட்டு அவன் ஓய்வு பெற்று வீட்டுக்கு போகும்போது நீ கையை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டு வான்னு சொன்னா இது என்ன அறம்? இது என்ன நியாயம்? நீங்க எங்க போய் ரோட்ல போய் சொல்ல முடியுமா? ஏன்பா என் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சா நான் போற திட்டங்களை எல்லாம் அமல்படுத்துறேன், அவன் முப்பது வருஷம் வேலை செஞ்சா முப்பது வருஷம் வேலை செஞ்சு வீட்டுக்கு போகும்போது அவனை வெறுங்கையில அனுப்பிச்சிட்டேன், இதுதான் நம்மளுடைய மாடல் அரசு அப்படின்னு சொன்னா எல்லாரும் கைகொட்டி வரவேற்பாங்களா? இது நியாயமான விஷயமா? இப்ப இந்த கேள்வியை உரக்க எழுப்பணும். அவங்களுக்கு என்ன லாங்குவேஜ்ல புரியுமோ அந்த பாஷையில நம்ம சொல்லிட்டே இருக்கணும், வேற வழியே கிடையாது. நான் ஒரு நடுவுல கொஞ்சம் வெளியில பொது போராட்ட காலத்துல கூட சொல்லுவாங்க நம்ம தோழர்கள், ஒரு காலத்துல தமிழ்நாட்டு தொழிற்சங்க வரலாறு போராட்ட வரலாறுன்னு சொன்னாலும் சரி, இந்திய தொழிற்சங்க போராட்ட வரலாறு அப்படின்னு சொன்னாலும் சரி, அதுல ஒரு முக்கியமான முதன்மையான பங்கு வகித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நடுவுல வந்து அதுல கொஞ்சம் முன்ன மாதிரி இல்லப்பா அப்படின்னு சில இடத்துல பேசுவாங்க. முன்ன மாதிரி இல்லைன்னாக்க எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் இருப்பது போல நிரந்தர பணிகள் என்பது குறைவு வந்ததன் காரணமாக தனியாருக்கு அது ஒப்பந்த ஊழியர் மூலமாக அவனுக்கு என்ன பெரிய உணர்வு இருக்க போகுது? வேலைக்கு வந்தா சம்பளம், அதை வச்சு குடும்பம் நடத்தலாம். அதை பார்ப்பானா இதை பார்ப்பானா? ஒரு நிரந்தர பணி அன்பு இருக்கும் பொழுது அவன் உரிமைக்காக இன்னும் கூடுதலாக களத்துக்கு வந்து போராடுவான். ஆனா இன்றைக்கு பெருமையோடு சொல்லிக் கொள்கிற தோழர்களே, நாங்கள் எல்லாம் ஒரு இன்சூரன்ஸ் துறையில வேலை செய்யறோம், நடுத்தர வர்க்கம்னு சொல்றோம். ஆனா நாங்க நடுத்தர வர்க்கம் தான் வாழ்க்கை முறையில. ஆனா போராட்ட முறையில நாங்களும் உங்களை போன்ற ஒரு தொழிலாளர் வர்க்கம் தான் என்பதை இன்னைக்கு அதிகார வர்க்கத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பல உதாரணங்களோடு பல போராட்டங்களோடு உங்களோடு இணைந்து நாங்கள் பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். ஆனா நீங்களும் இந்த நடுவுல வந்த ஒரு தொய்வு மற்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சங்கங்களும் அவங்களை திரும்பி பார்க்கறாங்கல்ல. அது என்னன்னு சொன்னா, இந்த சங்கத்தை அந்த போராட்ட உணர்வை ஊட்டி வளர்த்த தலைவர்கள் சாதாரணமான தலைவர்கள் அல்ல. வி பி சிந்தன் போன்ற ஆளுமை மிக்க ஒரு போராளிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்பு இந்த அமைப்பு, வழிநடத்தப்பட்ட அமைப்பு. ஆனால் இப்போது நீங்கள் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நாற்பத்தி ஒரு நாள் சாதாரண விஷயம் அல்ல. நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி ஒரு நாள் இல்ல, நானூறு நாட்கள் ஆனாலும் இந்த கோரிக்கையை நாங்கள் வென்றெடுப்போம். ஏனென்று சொன்னால் தொழிற்சங்க போராளி வி பி சிந்தனுடைய வாரிசுகளாக நாங்கள் இங்கே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த அதிகார வர்க்கத்துக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் உங்களுக்கு சொல்ல வேண்டும், நிச்சயமாக போராட்டம் வெல்லும். நாங்க பார்க்கிறோம், நேற்றை கூட உங்க தலைவர்கள் பேசுறோம், என்னங்க பர்மிஷன் எல்லாம் பொது இடங்கள்லாம் வழக்கமா பல்லவன் சில தானே. நான் இதுக்கு முன்னாடி நீங்க போன அதிமுக ஆட்சியின் போது ஒரு பெரிய போராட்டம் நடத்துறீங்க. இதே நாங்கெல்லாம் வந்து பல்லவன் ஹவுஸ்ல வந்தோம். பல்லவன் ஹவுஸ்ல வந்து அப்ப என்னன்னாக்க பெரிய பிரச்சனை, இந்த இன்சூரன்ஸ் பிரீமியம் எல்லாம் அவங்கள்ட்ட வந்து புடிச்சு எட்டு மாசம் பத்து மாசம் அதுக்கு பின்னாடி கூட வந்து இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு செலுத்தல. செலுத்தாத விளைவு ஆறு மாசம் முடிஞ்சு போச்சுன்னா பாலிசி லாப்ஸ் ஆயிடும். சில போக்குவரத்து தொழிலாளர்கள் இறந்து போயிட்டாங்க. கிளைம் போனா கிளைம் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்றாங்க எல்ஐசில. அது அவங்களுடைய விதி. ஆறு மாசம் அது வரைக்கும் நீங்க பணம் கட்டணும், இல்லைன்னாக்க லேப்ஸ் ஆயிடுச்சுனாக்க கிளைம் கிடையாது. அப்போ அந்த கோரிக்கை உட்பட ஒரு பெரிய போராட்டம் நடத்துனீங்க. மக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருந்தது. அன்றைக்கு அந்த போராட்டம் நடத்தியதுடைய விளைவாகத்தான் அன்றைய அரசு ஒரு பகுதியை விடுவிப்பு செய்து தப்பித்துக் கொண்டது. அதே போல இன்றைக்கு நீங்கள் இந்த போராட்டத்தை துவங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான நிலுவைத் தொகை இருந்து வந்தது. நீங்கள் போராட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி துவங்கிய பிறகு உங்களுடைய கோரிக்கையின் காரணமாக குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் கோடி அளவுக்கு அதில் அரசாங்கம் வழங்கி இருக்கிறது சொன்னால் அதுதான் போராட்டத்தினுடைய சக்தி. அவங்களுக்கு தெரியும் எந்த தொழிற்சங்கமோ இப்படி டீயும் தண்ணியும் பிஸ்கட்டும் சாப்பிட்டு டெய்லி டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுல போய் தூங்காம சொந்த வேலையை பார்க்காம இங்க வந்து உட்கார்ந்து ஐம்பது பேரா இருபத்தஞ்சு பேரா நூறு பேரா, எண்ணிக்கை முக்கியம் இல்லை தோழர்களே. எண்ணிக்கை பலம் சில நேரங்களிலே சில சாத்தியமாகும். ஆனால் எண்ணிக்கை பலத்தை விட நம்மளுடைய என்ன பலம் தான் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அப்ப எண்ணிக்கை என்பது முக்கியம் அல்ல. பார்த்தாங்கல்ல, டெய்லி வராங்க, பத்து பேராவது உட்கார்ந்து கத்திட்டு இருக்கிறாங்க. ரோட்ல போறவங்க பார்ப்பாங்க, மித்த தொழிலாளி பார்ப்பாங்க, அதிகாரிகள் பார்ப்பாங்க, கத்திட்டே இருக்கிறாங்க. அப்படின்னாங்க இவங்க அந்த விடாப்பிடியா அந்த கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க. சாம்சன் போராட்டம் தான் நமக்கு உணர்த்தியது. அது ஒரு பன்னாட்டு நிறுவனத்தை எதிர்த்து நடத்திய போராட்டம்.
அதுக்கு பஞ்சாயத்து பண்ண அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி போய் உட்காருவான். இங்க அரசாங்கமே அதை எதிர்த்து நம்ம போராட்டம் நடத்துறோம். இங்க பஞ்சாயத்து பண்றது யாரு? யாரும் கிடையாது, அரசும் நாமும் தான். எனவே ஒரு அதிகார வர்க்கத்தை நேரடியாக எதிர்த்து நடக்கக்கூடிய போராட்டம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. எனவே இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெற தோழர்களே, எங்களுக்கும் எதுக்கு அப்படின்னு சொல்றேன்னாங்க, இப்ப இந்த ஜிஎஸ்டி வரி விலக்க பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வந்து மத்திய அரசாங்கம் தெரு தெருவா போர்டெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணி ரொம்ப ஒரு பெரிய வெற்றியா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு கேள்வி வரும், அதை கேட்டா கோபம் வரும் எல்லாருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழுல அதை அமல்படுத்துறது யாரு? இத்தனை ஆண்டு காலம் வந்து திங்கிற சோத்துக்கு வரி போட்டது யாரு? திங்கிற மாத்திரைக்கு வரி போட்டது யாரு? எழுதுற பென்ஷனுக்கு வரி போட்டது யாரு? எல்லாத்தையும் இந்த அரசு தான். இன்னைக்கு திடீர் ஞானோதயம் வந்தது மாதிரி எல்லா சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு நாங்க ஜிஎஸ்டி ரத்து பண்றோம் அப்படின்னு விளக்கிருக்காங்க. பண்ண வரைக்கும் நல்லது, ரைட்டு. அதுல மிக முக்கியமா வந்து உயிர் காப்பீட்டு பாலிசிகளுக்கும் மருத்துவ காப்பீட்டுக்கும் பதினேழு சதவீதம் ஜிஎஸ்டி விதிச்ச ஒரே அரசு இந்த அரசு தான். அவன் தான் இன்னைக்கு யோக்கிய மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது ரெண்டாயிரத்தி நாலுல துவங்கிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்க அதை பதினெட்டு சதமா உயர்த்தி கிட்டத்தட்ட இன்னைக்கு என்ன ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலாக எத்தனை லட்சம் கோடி சொல்றாங்க. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இந்த ஜிஎஸ்டி மூலமாக மக்கள் இந்த புடுங்கிய பணம் என்பது இருபத்தி மூணு லட்சம் கோடிக்கு மேல சொல்றாங்க. இப்ப அவன் வந்து தளர்த்தி இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு தான் ஒரு ஆண்டுக்கு நிவாரணத்தை வழங்கியிருக்கிறார். இருபத்தி மூணு லட்சம் கோடி எங்க இருக்குது, நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி எங்க இருக்குது? இப்ப இது ஒரு கணக்கு அவங்க சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா அன்றைக்கே நாங்க போராட்டம் ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் அரசு மன்மோகன் சிங் நிதியமைச்சரா இருந்தாரு. அப்பவே சேவை வரிங்க நான் கேட்டோம், ஏங்க எதுக்கு எதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வரி விதிக்கிறீங்க? செத்து போனா தன் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைக்கிற ஒரு பாலிசி போடுறாங்க உழைப்பாளி தொழிலாளி சாதாரண மக்கள், அதுக்கு போய் வரி போடுறீங்க. ஒரு உடம்பு சரியில்லைன்னு ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போனா அதுக்கு ஏதாவது பயன்படுது ஒரு மருத்துவ பாலிசி போடுறாங்க, அதுக்கு போய் ஜிஎஸ்டி போடுறது என்னது சர்வீஸ் டாக்ஸ் போடுறீங்க? இல்ல இல்ல அதெல்லாம் அப்ப அன்னைக்கு போட்ட வரியை எல்ஐசி மக்களுடைய நலன் கருதி அவங்களே அதை செலுத்திட்டாங்க, மக்கள்கிட்ட வசூலிக்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு விதமான போராட்டம், கையெழுத்து இயக்கம், தெருமுனை கூட்டம், பிரச்சாரம் அப்படின்னு ஒரு விதமான போராட்டம். அரசியல் கட்சி தலைவர்கள் கிட்ட இதை நீங்க பேசணும், தேர்தல் நேரங்கள்ல பேசணும், வாக்குறுதியா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்ட மகஜர் கொடுத்து நீ பார்லிமெண்ட்ல பேசு, இதுக்கு வந்து வரி விலக்கு அளித்துக் கொடு. ஏன்னா இது மக்களுடைய மிக முக்கியமான ஒண்ணு உயிர், ரெண்டுமே உயிர் சார்ந்த விஷயம் தான். ஒண்ணு செத்து போனா இன்னொன்னு வந்து மராமத்து பணி செய்யறதுக்கு, அதாவது மருத்துவ பணி செய்யறதுக்கு. இப்ப ரெண்டுத்துக்குமே மக்களுடைய உயிர் சார்ந்த விஷயம். இதுக்கு வரி விதிப்பது நியாயம் என்று பேசுன்னு ஒரு பல வகையான போராட்டங்களை ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல தோழர்களே, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து நாங்க தொடர்ந்து நடத்தி வந்தோம். மூன்று நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்திச்சு மகஜர் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் அதை இன்னும் கூடுதலாக்கணும். கடந்த ஆண்டு தேர்தல் முடிந்து இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் புதிதாக பொறுப்பேற்றுள்ள அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கும் மகஜர் கொடுத்து பாராளுமன்றத்தில் பேச வச்சோம். அதான் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு இருபது ஆண்டு காலம் நாம் தொடர்ச்சியாக நடத்திய போராட்டம் மக்களுடைய ஆதரவின் காரணமாக இன்றைக்கு நம்முடைய பிரதம மினிஸ்டர் அறிவிப்பு செய்தது பெரிய பெருமையாக அவர் சொல்லிக் கொண்டாலும் கூட அறிவிப்பு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தை சூழலை உருவாக்கியது நம்முடைய தொடர்ச்சியான போராட்டம் என்பதை மறந்துடக்கூடாது. அந்த இடத்துல நம்ம மறந்துடுறோம். அப்பா அறிவிச்சுட்டாருப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. எப்படி அறிவிச்சாங்க? சும்மா அறிவிக்கலையே. அதுல அதன் மூலமாக இன்றைக்கு நீங்க இருபத்தி ரெண்டு செப்டம்பருக்கு அப்புறம் இனிமேல் பாலிசி எடுக்கக்கூடிய யாருக்கும் இனிமேல் அந்த பதினெட்டு ஜிஎஸ்டி என்பது கிடையாது. இது ஒரு தொழிற்சங்கத்தோட மிகப்பெரிய சாதனை, ஒரு மிகப்பெரிய சாதனை. யாரும் சொந்தம் கொண்டு வர முடியாது. இன்னைக்கு எல்ஐசி நிர்வாகம் அந்த உயரதிகாரிகள் எங்களுடைய சங்கத்தை பார்த்து சல்யூட் அடிக்கிறார். என் வணிகத்தை இன்னும் மேல்நிலைக்கு கொண்டு செல்வதற்கு நீங்கள் நடத்திய போராட்டம் மிகப்பெரிய கை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். அப்படித்தான் அப்படித்தான் இந்த போக்குவரத்து துறை நிர்வாகமும் இந்த தொழிலாளருக்கு சல்யூட் அடிக்கணும். நீ என்ன இடர்பாடு வந்தாலும், என்ன மாதிரியான ஒரு சூழல் வந்தாலும், கொரோனா காலமா இருந்தாலும் சரி, அல்லது வந்து மழை வெள்ள காரணமா இருந்தாலும் சரி, அல்லது வேறு வகையான தொற்றுநோய் பரவல் சூழலாக இருந்தாலும் சரி, எல்லா காரணங்களும் ஏன் போக்குவரத்து தொழிலாளிய தொற்றுநோய் வந்து அண்டாத மக்களுக்கு சர்வீஸ் பண்றாங்க ஒதுங்கி போயிருப்பா, அதெல்லாம் கிடையாது. ஆனால் அது ஒரு அத்தியாவசிய பணி, மக்களை காக்கிற பணி. எனவே தன்னுடைய குடும்பத்தை மறந்து தன்னுடைய உயிரை துச்சமாக நினைச்சு அவன் பணி செய்யறான் பாரு. அந்த பணியை மதித்து அவனுக்கு சல்யூட் பண்ணி அவனுக்கு சேர வேண்டிய பலன்களை எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்கல, இனாமா கேட்கல, கூடுதலா கேட்கல, அவனுக்கு சேர வேண்டிய பலன்களை நீ கொடுப்பது அவனுக்கு மரியாதை செலுத்துவதுதான் போக்குவரத்து துறைக்கும் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசுக்கும் இன்னும் ஒரு நல்ல பெயரை உருவாக்கி தருமே ஒழிய அதனை புறந்தள்ளி அவர்களை மேலும் மேலும் வஞ்சித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது. ஆயிரம் நல்ல விஷயங்கள் செய்திருந்தாலும் அதை மக்களிடையே கொண்டு செல்லக்கூடிய தொழிலாளியை பட்டினி போட்டுவிட்டு அவனை துயருக்குள் உள்ளாக்கிவிட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மக்கள் விடியல் பயணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு விடியல் பயணம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அங்கே பணி செய்யக்கூடிய ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் அவர்களுடைய வாழ்க்கை இருளிலே கிடக்கிறது என்பதுதான் இன்றைக்கு செய்தி. எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனையில் கூடுதல் கவனம் செலுத்தி போராடுகின்ற தொழிற்சங்க அமைப்புகளை தலைவர்களையும் அழைத்து பேசி இதற்கு ஒரு சுமூகமான தீர்வை எட்டி இந்த போக்குவரத்து தொழிலையும் மேம்படுத்த வேண்டும், போக்குவரத்து துறையையும் சீரமைக்க வேண்டும், போக்குவரத்து தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக அரசுக்கு முன்வைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய ஒத்துழைப்பும் வரவழைப்பும் எப்போதும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு உங்களுடைய போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை தெரிவித்து போராட்ட வாழ்த்து கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம்.
காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம்.
போக்குவரத்து தொழிலாளியின் நியாயமான கோரிக்கைகளை வென்றெடுக்க நடத்துகின்ற காத்திருப்பு போராட்டம், தமிழகம் தழுவிய போராட்டம்.
போக்குவரத்து தொழிலாளி நியாயமான கோரிக்கையை வென்றெடுக்க நடத்துகின்ற காத்திருப்பு போராட்டம், தமிழகம் தழுவிய போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நன்றி, நன்றி.